மாதவரம் இருபத்தி எட்டாவது வார்டில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள திறந்தவெளி விளையாட்டு திடலை மேயர் பிரியா திறந்து வைத்தார். பெருநகர சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலம் இருபத்தி எட்டாவது வார்டு பகுதியில் உள்ள கொல்கத்தா ஷாப் சாலையில் மாநகராட்சியின் மூலதன நிதியிலிருந்து ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஒன்பது லட்சத்து பதினாறாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய திறந்தவெளி விளையாட்டு திடலை பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா விளையாட்டு வீரர்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து விளையாட்டு திடலை பார்வையிட்டு கால்பந்து மைதானத்தில் வீரர்களுக்கு வாழ்த்து கூறி கால்பந்து விளையாடி போட்டியினை துவக்கி வைத்தார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பெருநகர சென்னை மாநகராட்சி வடக்கு வட்டார துணை ஆணையர் கட்டா ரவி தேஜா, தலைமை செயற்குழு உறுப்பினர் மிசாபா மதிவாணன், சென்னை வடகிழக்கு மாவட்ட துணை செயலாளர் டி ராமகிருஷ்ணன், மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால், மாமன்ற உறுப்பினர்கள் சு கனிமொழி சுரேஷ், ஏ சந்திரன், அண்ணா மண்டல ஒருங்கிணைப்பாளர் டி ஆர் ரவீந்திரகுமார், இருபத்தி எட்டாவது வட்ட கழக துணை செயலாளர் டி ஆர் செங்குட்டுவன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள், பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.